Hello friends, Aaha Kalyanam serial இனி வரப்போற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம கோடீஸ்வரி இருந்துட்டு கௌதமோட சட்டையை பிடிச்சிட்டு, என்னோட பொண்ணுக்கு என்ன ஆனாலும் நீ இப்படி தாண்டா இருப்ப, என் பொண்ணு வயிறு வலின்னு துடிச்சிட்டு இருக்கா, எத்தனை முறை ஃபோன் பண்ணியிருக்கா, நீ ஃபோனே எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு கௌதம வெளுத்து வாங்குறாங்க. ஐஸ்வர்யாவுக்கு இருந்துட்டு உடம்பு சரியாயிட்டு வந்து கேட்குறாங்க, இங்க பாருங்க கௌதம், நீங்க இப்படியாப்பட்ட சூழ்நிலையும் போனை எடுக்காம இருந்தது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு கௌதம். மூணாவது மனுஷனா கூட என்ன நீங்க பாக்கல, நான் அவ்வளோ என்ன பாவம் பண்ணிட்டேன் உங்களுக்கு, நீங்க நல்லா நல்லபடியா திருந்தி வாழுங்கன்னு தானே சொன்னேன், நீங்க அதையும் பண்ண மாட்டீங்கன்னு சொல்றீங்க. ஆஹ் கடைசியில நீங்களும் உங்க அம்மாவும் இருந்து என்ன சாதிக்க போறீங்க? இவ்வளோ பெரிய வீட்டுல இவ்வளோ பெரிய சாம்ராஜ்ய சாம்ராஜ்யத்தை உருவாக்கிட்டு ரெண்டு பேருமே உட்காந்து என்னத்தை பண்ண போறீங்க? எனக்கு சத்தியமா புரியல. உங்களை திருத்திடலாம்னு நினைச்சுதான் நான் இங்க வந்தேன், ஆனா நீங்க திருந்தவே மாட்டேங்கன்னு இப்போ எனக்கு தெரிஞ்சு போச்சு. இந்த நிலைமையில நான் இங்க இருக்கணும்னு அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஐஸ்வர்யா இருந்துட்டு கோடீஸ்வரி கூட அவங்க வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அனாமிகா இருந்துட்டு சித்ராவையும் பிரபாவையும் எப்படியாச்சும் பழி வாங்கியே ஆகணும், இது என்ன பண்ணா இவங்க ரெண்டு பேருமே கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம பிரபாவும் விஜயும் தனியா ஒரு ரூம்ல நின்று பேசிட்டு இருக்காங்க. நம்ம பிரபாவும் விஜயும் தனியா நின்று பேசிட்டு இருக்கிறத அனாமிகா பாத்துடுறாங்க. பார்த்த உடனே பயங்கரமா ஷாக்கோட ஆஹ் நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சுன்னு இவங்களுக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் ரொம்பவே சத்தமா கை தட்டிட்டே உள்ள போறாங்க. உள்ள போன உடனே பிரபாவும் விஜயும் பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. விஜய், என்கிட்ட எவ்வளவு நடிப்பு நடிச்சிருக்க, ஆஹ் நம்ம பிரபாவை வந்து வேணான்னு சொல்லிட்டு அனாமிகா இருந்துட்டு விஜய் கிட்ட பேசவும் விஜய் இருந்துட்டு, இங்க பாரு அனாமிகா, நீ பண்ற வேலை எல்லாத்தையுமே நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அன்னைக்கு ஹாஸ்பிட்டல் போகும் போதே எனக்கு தெரியும், நான் தான் ஹாஸ்பிட்டல்ல டாக்டர் கிட்ட சொல்லிட்டு ஆஹ் அவ கர்ப்பமா இருக்கன்னு சொல்ல சொன்னேன். நீ இவ்வளோ பெரிய நாடகத்தை நடிச்சிட்டு இருக்கன்னா நான் ஏன் நாடகத்தை நடிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்துட்டு பயங்கரமா சத்த போட்டு அனாமிகா கிட்ட பேசுவோம். வீட்டுல இருக்கிற எல்லாருமே என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு பதறி போய் ஆஹ் வராங்க. வந்த உடனே நம்ம ராஜலட்சுமி இருந்துட்டு என்னப்பா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட கேட்கவும் நம்ம அனாமிகா பண்ண விஷயத்தை எல்லாத்தையும் சொல்றாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போனோம், இப்படி செக்கப் போன இடத்துல பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்தா இவ பிரெக்னண்டாவே இல்லைன்னு சொல்றாங்க. இவ இந்த வீட்லயே இருக்கணும், நம்ம நம்ம எல்லாரும் சந்தோஷத்தையும் கெடுக்கணும்னு சொல்லிட்டு இவ இந்த வீட்லயே இருக்கிறா, எப்படியாவது எந்த பொய் சொல்லியாவது இந்த வீட்டுல இருந்தே ஆகணும்னு சொல்லிட்டு எல்லாரும் நிம்மதியும் கெடுத்துட்டு இங்க இருக்கா. ஆஹ் இவ வாயாலே இவ உண்மையை வர வைக்கணும்னு சொல்லிட்டு தான் அந்த டாக்டர் கிட்ட பேசி ஆஹ் இவ பிரெக்னண்டா இருக்கேன்னு சொல்லிட்டு இவகிட்டயே சொல்ல வச்சேன். ஆனா அப்பவும் ஒரு கில்ட்டு கூட இல்லாம இவ கல்லு கல்லு மாதிரி இருக்கா, உண்மையை சொல்லாம. இவ இவ கூட எல்லாம் வாழ்ந்தேன்னு நினைச்சாவே எனக்கு அசிங்கமா இருக்கு, இவள லவ் பண்ணன்னு நினைச்சாவே எனக்கு அருவருப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராஜலட்சுமி கிட்டையும் வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருக்கிட்டையும் சொல்றாங்க. சொன்னதெல்லாம் கேட்டு நம்ம ராஜலட்சுமியும் தாத்தா பாட்டி விஜய் எல்லாருமே பயங்கர ஷாக்ல இருக்காங்க. அதுக்கப்புறம் தாத்தா இருந்துட்டு, இங்க பாருமா, உன்னை எத்தனையோ விஷயத்துல நாங்க பாத்துட்டோம், ஒவ்வொரு விஷயத்துலயும் நீ தப்பு பண்ணிட்டே தான் இருக்க, தப்பு பண்ணிட்டு தெரியாம பண்ணிட்டேன் தெரியாம பண்ணிட்டேன்னு ஒவ்வொரு டைமும் சொல்லி மன்னிப்பு கேட்கறா. ஆனா அடுத்த டைம் இந்த தப்பை பண்ணக்கூடாதுன்னு நீ நினைக்கவே இல்லை, நீ சுத்தமா திருந்தவே இல்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா இருந்துட்டு ரொம்பவே மன வருத்தத்தோட பேசிட்டு இருக்காங்க. தாத்தா இருந்து நம்ம பாட்டி இருந்துட்டு இங்க பாருங்க, அவகிட்ட எல்லாம் இப்படி சாஃப்டா பேசணும்னு அவசியமே இல்லை, இவ கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுங்க முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்லவும் காயத்ரி இருந்துட்டு இங்க பாரு அனாமிகா, நீ எவ்வளோ நல்ல பொண்ணுன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன், நீ எவ்வளோ நான் தப்பு பண்ணியோ நான் உன் பக்கம் தான் சப்போர்ட்டா நின்றேன், ஆனா இப்போ என்னோட பையனுக்கு இவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அனாமிகா மேல எல்லாருமே கண்ணா இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம இந்த இதெல்லாம் சொல்லி கொடுத்தது ராஜலட்சுமி தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. சொன்ன உடனே வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே பயங்கர ஷாக்ல இருக்காங்க. அடுத்து என்ன சுவாரஸ்யம் நடக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.